ஐயா, ஒழுக்கம் என்றால் என்ன? ஒழுக்கத்தை யாரிடம்தான் கற்றுக்கொள்வது?
ஒழுக்கம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு மனிதன் இன்னொரு மனிதன்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அந்த நிலைமைக்கு நம்ம வந்து ஆளாயிட்டோம்.
ஆயிடுச்சு.
ஏன்னா ஆதி காலத்தில் வந்து இந்த மாதிரியான கேள்வியே கிடையாது. இப்போ தான் அந்த கேள்விலாம் வருது. ஏன் ஆதி காலத்தில் இந்த கேள்வி கிடையாதுன்னா, கலாச்சாரமே வந்து நம்மளுடைய கலாச்சாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை நோக்கி தான் இந்த கலாச்சாரமே இருந்தது. உன்னை கடவுளை கும்பிட வைக்கிற கலாச்சாரமே இந்த கலாச்சாரம் கிடையாது. இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக திரியிறானுங்க. கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. அப்போல்லாம் கோயிலுக்கே போக மாட்டான். அப்போ அவனெல்லாம் கடவுளை அருள் பாலிக்கலையா? நம்ம கான்செப்டே கடவுளை கும்பிட்ற கான்செப்டே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு கலாச்சார கட்டமைப்பு. இது இந்த கலாச்சார கட்டமைப்பில் ஒரு மனிதனை ஒழுக்கத்தை நோக்கி தான் தள்ளு தள்ளும் இந்த இந்த கலாச்சாரம். ஒழுக்கமான வாழ்வியல் முறை தான் இது. இந்த ஒழுக்க வாழ்வியல் முறையில் ஒரு வாழ்ந்த ஒரு அற்புதமான புண்ணிய பூமி தான் அது. அதனால தான் இந்தியாவை வந்து பாரதத்தை புண்ணிய பூமின்னு சொல்லுவான். ஏன்னா ஒழுக்கத்தில் தான் புண்ணியத்தை வந்து நீங்கள் வந்து ஒழுக்கத்துலேயும் அந்த அறத்துலேயும் தான் புண்ணிய செயலை உருவாக்க முடியும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போர்ட்லாம் நீங்கள் புண்ணிய செயலை உருவாக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த கலாச்சாரங்கள் சீரழிய ஆரம்பித்தது, கலாச்சாரம் மாற ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அந்த ஒழுக்கம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து இந்த ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு கேட்குற அதை தெரிஞ்சுக்கிற நிலைக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம தெரியல, எனக்கு கூட ஒழுக்கம்னா என்னன்னு தெரியல. நான் என்னமோ பேசிகிட்டு இருக்கிறேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் என்ன இதை வந்துட்டு ஒழுக்கம்னா இதுதான் ஒழுக்கம் அப்படின்னா அது ஒரு சட்டத்திட்டம் மாதிரி ஆகிடும். அது இது அவரவர் அவரவர் தான் முடிவு பண்ணணும். இது ஒழுக்கம் அப்படின்றத. இன்னொரு மனுஷனுக்கு துன்பம் கொடுக்காம வாழுங்க, அதுதான் ஒழுக்கம் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் துன்பம் கொடுக்கக்கூடாது எந்த வகையிலையும். அதாவது அது ஒரு ஒரு பேச்சில் கூட ஒரு மனுஷனை காயப்படுத்தலாம். ஒரு பேச்சில் கூட ஒரு மனுஷனை காயப்படுத்தலாம். சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்கிறதுல ஒரு தன்மை இருக்கு. தள்ளி அப்படின்னு சொல்கிறதுல ஒரு தன்மை, ஒரு ஒரு இது இருக்குது. தள்ளி அப்படின்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். சார் ஐயா கொஞ்சம் தள்ளிங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே அடுத்தவருடைய மனதை நோகடிக்காமல், இல்லை அடுத்தவருடைய வாழ்க்கையில் குறுக்கிடாமல், அடுத்தவர்களுடைய பணத்தில் குளிர் காயாமல் இப்படி வாழ்ந்தாலே இதுதான் ஒழுக்கம்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஐயா. இது வேறு வேறு மாதிரி எதாக இருந்தால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியல.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
சரிங்க.
இந்த ஒழுக்கத்துக்காக தான் இவ்வளோ திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி அதுக்குள்ளே தான் வரும். ஒழுக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கையாகவே மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுக்கன்றது கிடையாது. இப்போ இந்த ஒழுக்க நெறியை வந்து கற்பித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து தான் இதில் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த கற்பித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து இந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஆதிகால மனிதர்கள் வந்து ஒழுக்கம் இல்லாமல் தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு அந்த காலகட்டம் அது சரியாக இருந்துச்சு. அது ஒழுக்கம்னா அப்போல்லாம் என்ன என்ன தெரியாது, அரையும் குறையுமா ஆடைகள் கட்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னால் ஆடைகளும் இல்லாமல் வாழ்ந்த காலம் உண்டு. அதுக்கப்புறம் ஆடை கட்டினாங்க, அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சி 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 தான் அப்புறம் யாரை யார் வேணாலும் புணரலாம், யாரை யார் வேணாலும் இருக்கலான்ற ஒரு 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 மிருக வாழ்வு தான் அந்த காலத்தில் இருந்தது. அதையும் மாற்றி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த கான்செப்ட் அங்கேருந்து தான் உருவாகுது. அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து அந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த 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 தன்மையிலேருந்து அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கேருந்து உருவாகுது, உதயமாகுது. அதுலேருந்து பல விஷயங்கள் வந்து ஒழுக்கம் அப்படின்ற பேரில் பல சட்ட சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படுது. இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வகுக்கப்பட்டு இன்னும் வந்து வாழ்வியல் முறையாகவே அதை காலையில் தூங்கி எழுதுகிற எழு எழுதுகிற எழுங்கு எழுது எழுகிறதுல இருந்து தூங்கி கண் விழிக்கிறதுல இருந்து இரவு கண் மூடுகிற வரைக்குமே வந்து சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு இருந்தது ஆதி காலத்தில். அப்படி தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். எதுக்காக இவ்வளோ சட்டத்திட்டங்கள் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அந்த மனசு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மோசமானது. அது கொஞ்சம் லூசு விட்டால் அது வாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சோம், கெட்ட சைடில் போயிடும். அப்போ கெட்ட சைடில் போயிடுது அப்படின்ட்டு தான் அவனை வந்து எந்த விதத்துலையும் சிந்திக்க விடக்கூடாது, வேறு வேறு விஷயங்களில் போக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்களையும் அவனுக்குள்ளே வந்து திணிக்கப்பட்டது. ஒழுக்கம் என்ற பெயரில் திணிக்கப்பட்டது. இப்படி அவன் வாழ்ந்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து கெட்ட கர்மா அண்டாது, கெட்ட விதமான கர்ம வினைகள் அவனுக்கு அவனுக்கு வந்து சேராது. அப்போ நல்ல கர்மாக்களை அவனால் உருவாக்க முடியும். அப்படிங்கிறதால தான் இந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. ஒழுக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கம் அப்படின்றது ஒன்று இருக்குது, பொது ஒழுக்கம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. சுய ஒழுக்கம் அப்படின்றது எப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஒழுக்கமான ஆள் எப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னொருத்தர் ஒழுக்கமாக இருக்காரா இல்லையான்றதை ஈஸியாக சொல்லிவிடுவீங்க. உங்கள் நண்பர் ஒழுக்கமானவனா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒழுக்கமானவரா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒழுக்கமானவரா இல்லையான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு என்ன பண்ணணும்னா தனித்து இருக்கும்போது நீங்கள் உங்களை கவனித்து பாருங்கள், நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்க அப்படின்னு. ஃபோன் பார்த்துட்டே இருப்பீங்க, டக்குன்னு வேறு ஒரு வெப்சை வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவீங்க.
எல்லாரும் இருந்தாங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜென்ரலாக பார்த்துட்டு இருப்பீங்க. யாருமே இல்லைன்னா இன்னொரு வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவீங்க. அங்கே தான் உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கை வெளிப்படுது. நீங்கள் ஒழுக்கம் இல்லாத ஆளுன்றது அப்போ தான் புரியுது உங்களுக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடட, நான் இவ்வளோ கேவலமாக இருக்கிறேனே, என் புத்தி எங்கே போகுது, முதல்ல நிப்பாட்டாத அப்படின்னு நிப்பாட்டணும். நிப்பாட்டக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்குமே இது வரும். இது எல்லா மனிதர்களுக்குமே இந்த மாதிரியான ஒழுக்க சோதனை வரும். அப்போ இந்த சோதனையை வந்து வெற்றி கொள்ளணும். இதுதான் சத்திய சோதனைன்னு சொன்னார் காந்தியடிகள். இந்த சத்திய சோதனைன்றது என்னன்னா, நமக்கு அப்பப்போ இந்த ஒழுக்கத்துக்கு எதிராக வந்து இந்த மனம் வந்து திரும்பிக்கிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் ஆசைப்படும். இன்னொருத்தன் பொருள் மேலே ஆசைப்படும். இன்னொருத்தர் பொருள் மேலே ஆசைப்படுறது தப்பு தானே. அது எதுவாக யாராக இருந்தாலும் சரி, நான் கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறேன் நான். அது அது எதுவாக இருந்தாலும் சரி, அப்படி ஆசைப்படுறது தவறு தானே. அப்போ இந்த ஒழுக்கம் இல்லாததால தான் இந்த மனம் அப்படி ஆசைப்படுது. அப்போ இது இப்படி தான் ஆசைப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது இந்த மனசு, எதை பார்த்தாலும் ஆசைப்படுது. எதெல்லாம் நம்ம க கண்ணுக்கு தோணுதோ, எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரியுதோ அது மாதிரிலாம் இது ஆசைப்படுது. அப்போ அப்படி ஆசைப்படும் போது அதுக்கு ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ அந்த ஒழுக்கத்தை கொண்டு வர்றதை, சுய ஒழுக்கத்தை கொண்டுட்டு வர்றது தான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்றது முதல்ல மனசை கட்டுப்படுத்தி சுய ஒழுக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு நிலையில் நிறுத்தி அதுக்கப்புறம் தன்னை உணர்தல், அதுக்கப்புறம் இறைநிலை அடைதல் அப்படின்ற அப்படி போகுது அது. அப்போ இந்த ஒழுக்கம் தான் உயிருக்கும் மேலானதுன்றாரு வள்ளுவர். உயிரை விட மேலானது. இந்த ஒழுக்கத்தை எவன் வந்து ஒருவன் கடைப்பிடிக்கிறானோ, ஒழுக்க நெறியில் எவன் ஒருவன் வாழுகிறானோ அவனே அறவனாக மாறுகிறான். அறம் சார்ந்த ஒரு மனிதனாக அவன் உருவெடுக்கிறான் அப்படின்றது. அவன்தான் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளவனும் அவன்தான். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டை ஆள்றவங்களாம் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அது வந்து களி முத்தி போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது அது. ஆனால் இந்த இதோடைய தாற்பயம் அப்படித்தான். ஒரு நாட்டை ஆளுகிறவனுக்கு ஒழுக்க நெறி வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் அவனோட முழுமையாக அவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இன்னொரு பொருள் இன்னொருவருடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும், ஆசையற்று இருக்க வேண்டும். அவன்தான் இந்த நாட்டை ஆளுவதற்கு முழு தகுதியானவன். நாட்டை ஆளுவதற்கு மட்டும் முழு தகுதியானவன் அல்ல, வீட்டை ஆளுவதற்கும் அவன்தான் முழு தகுதியானவன், இந்த ஒழுக்க நெறியில் உள்ளவன். அப்போ இந்த ஒழுக்க நெறி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் இது. இந்த ஒழுக்கமோடு வாழுகிறவர்கள் மனிதர்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு. இந்த ஒழுக்கத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு. அவர்கள் அவர்களுடைய மனம் வந்து எப்பயுமே ஒரு அமைதியாகவும் ஒரு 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 தன்னலம் மற்றும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த நிலை தான் ஒழுக்க நிலை. இந்த நிலையை தான் நாம் இந்த நிலையை நோக்கி தான் இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வர்றோம்.
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா. இப்போது முதல்ல வந்து ஆன்மீகம் எந்த அளவுக்கு விருத்தி அடையலை. இப்போ ஆன்மீகம் அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் புரியுது.
இல்லை, ஆன்மீகம் வந்து விருத்தி அடையலைன்னு சொல்ல சொல்ல முடியாது.
எப் இப்போ எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்குது.
ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பே ஆன்மீக கட்டமைப்பு தான்.
இருந்தது, ஆனால் கம்மியாக புரிதல் இருந்தது எல்லாத்துக்கும். கட்டமைப்பு தான்.
ஆன்மீகம்னு தனியாக வந்து அந்த காலத்தில் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கப்படலை. ஒரு குரு ஒரு குருவை வச்சு ஒருத்தனுக்கு ஆன்மீகத்தை போதிக்கல ஆதி காலத்தில்.
ஆ
நம்மளுடைய கலாச்சார கட்டமைப்பே ஆன்மீகம்தான்.
ஆனால் அமைப்பு அந்த
அவனுடைய செயல் ஒவ்வொரு செயலுமே ஆன்மீகமாக தான் இருக்கும்.
ஆனால் அப்போ புரிஞ்சவங்க.
அவன் இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எழுந்துக்கணும், இப்படி தான் நடக்கணும், எல்லாமே ஆன்மீகமாக தான் இருக்கும். அவன் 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 அவனுடைய பெயர்கள்ல இருந்து அவன் வணங்குற கடவுள்ல இருந்து எல்லாமே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் அப்படின்றதே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் வழிபாடுன்றது ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு வழிபாடெல்லாம் கிடையாது. அது ஆதியில இருந்த ஞானிகள், ஆதியில இருந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த சரா சரா சராசரி எளிய மனிதர்களுக்கு அவனுக்கு தகுந்த மாதிரி இந்த இந்த ஆன்மீகத்தை போதிச்சுட்டு போனாங்க சிறுதெய்வ வழிபாடுன்னு. அதுக்கப்புறம் அப்புறம் வந்த வந்த மகான்கள் வந்து அதை பெருதெய்வமாக மாற்றிக்கொண்டார்கள். சிறு தெய்வத்திலேருந்து தான் பெரிய தெய்வம் வந்தது. எல்லாமே வந்து சிவம் தான். கருப்பண்ணசாமியும் சிவம் தான், ஐயனாரும் சிவம் தான், எல்லாமே காத்தவராயனும் சிவம் தான். அந்த பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஆன்மீகத்துக்குள்ள ஆன்மீகத்துக்குள்ள கொஞ்சம் ஊடுருவி அந்த இறைநிலை அப்படின்ற அந்த இறை காட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போனவங்களுக்கு இந்த பேருடைய தன்மை தெரியும். கருப்பண்ணசாமினா என்னன்னு தெரியும், காத்தவராயன்னா என்னன்னு தெரியும், ஐயனார்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் சிறுதெய்வ வழிபாடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் இது சிறுதெய்வ வழிபாடு கிடையாது, இதுதான் பெரிய தெய்வங்களே. பதினெட்டு படிகளை கடந்து தான் வந்து ப ப பத்தொம்போதாவது நிலையில தான் கருப்பண்ணசாமியை நம்ம வணங்குறோம். அப்போ பதினெட்டு நிலைகள்னா என்னது? அது படின்னா என்னது? அப்போ அந்த பதினெட்டு படியை பதினெட்டு படிநிலை தான் மனிதனுடைய வாழ்வே வந்து ஐயா சொல்லுவார். இந்த பதினெட்டு விஷயம், இந்த பதினெட்டு படிநிலையை ஐயா தான் போட்டு உடைச்சார். ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அந்த பதினெட்டு படி தத்துவம் தெரியாது. ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன் எனக்கே ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ இந்த பதினெட்டு படின்றது என்னதுன்னா, அந்த காமம், கோமம், மதம், மாச்சரியம், டம்பம், டாம்பீகம், படவப்படம் அப்படின்றது எட்டு குணங்கள் தான் மனிதனை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த எட்டு குணங்களை தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அப்போ இந்த எட்டு குணங்கள்ல இருந்து தாண்டணும் அந்த மனுஷன் ஒரு சமநிலைக்கு வரணும். அப்போ இந்த எட்டு குணங்களில் தாண்டி அதுக்கப்புறம் இவன் வந்து கடவுள் தன்மைக்குள்ளே போகும்போது அங்கே அவன் என்ன நினைக்கிறா, என்ன என்ன பார்க்குறான்னா இந்த வேதங்களை ஆராய்ச்சி பண்ணுறான். வேதங்களில் தான் கடவுள் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறான். அப்போ அதுலேயும் இல்லைடான்றாரு. அந்த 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 தன்மை சொல்லுது, அந்த வேதங்கள்லையும் இல்லை, நீ படிக்கிறதால இந்த கடவுளை உணர முடியாது. அப்போ அந்த படிக்கிறதா வேதம்ன்றது.
வேதம் படிக்கிறதுன்றது வந்து கடவுளை படிக்கிறதுக்கு அர்த்தம் அது. அப்போ படிக்கிறதால கடவுளை உணர முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அப்போ எட்டு நாலும் பன்னெண்டு ஆயிடுச்சா? அப்புறம் இன்னொரு ஆறு இருக்குது. இந்த ஆறு என்னன்னா ஆறு ஆறு ஸ்தானம், ஆறு ஆதாரங்கள், ஆறு சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, ஆறு ஆதாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு ஆதாரங்களையும் கடக்கணும். அதாவது ஆறு அறிவு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஆறு அறிவை கடந்து ஏழாம் அறிவுக்குள்ளே போகும்போது தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு. அப்போ இதைத்தான் அங்கேயும் சொல்கிறாங்க, அந்த ஆறு அறிவை நீங்கள் கடக்கணும். ஆறு அறிவு, நாலு வேதம், எட்டு குணங்கள், மொத்தம் பதினெட்டு. இந்த பதினெட்டு நிலையில் கடக்கும்போது பத்தொம்போதாவது நிலையில் கருப்பண்ணசாமி அங்கே உனக்கு பிரசன்னமாகிறார், காட்சி அளிக்கிறார் அப்படின்னு. அந்த கருப்பண்ணசாமி எங்கே இருக்காரு? நம்மளுடைய ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கார். ஆறு ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவில் அவர் இருக்கிறார். இதை இறை காட்சி கண்டவங்களுக்கு இது தெரியும், இது புரியும். இது அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்றா ஒன்னோட ஒன்றா தொடர்பு தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தியானம் பண்ணுற தியானம் பண்ணுறாங்க. தியானத்துக்கு உண்மையான பேர் சாமி அது சொன்னீங்க, எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதோட விளக்கம் கொடுங்க.
சத்தமாக சொல்லுங்கள், எனக்கு தான் கேட்குது.
எல்லாருமே தியானம் தியானம்னு சொல்கிறாங்க சாமி, அதோட உண்மையான விளக்கம் கொடுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் சாமி.
ஆமாம், இதுக்கு ஐயாவோட நிறைய வந்து கிண்டல் கேலியாக நிறையா பண்ணியிருக்காரு. நான் தியானம் தியானம்னா அவன் கோயிலில் உட்காந்துப்பான், அப்போ கண்ணை மூடி இப்படியே உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி என்ன செய்யுது, புள்ள என்ன செய்யுது, அவர் சொல்லும் போதே நமக்கு சிரிப்பு தான், நல்லா க காமெடியாக சொல்லுவார் ஐயா வந்து. இதை இதுதான் உண்மை. தியானன்றதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் பண்ண முடியாது. அதாவது வந்து ஒரு குரு இல்லாமல் இந்த தியானம் அப்படின்ற ஒரு விஷயம் நிகழாது. ஏன்னா மனங்குவிப்பு திறன் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் இணையும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமே வருது. தியானம் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய செய்யணும் கூட இல்லை, தூங்குனீங்கன்னா கூட தியானம் தியானம் தான் அது. தூங்கு தூங்குறது எப்படி தியானமாக மாறுது அப்படின்னா, தூங்கும்போது கனவு வரக்கூடாது. படுத்துட்டோம், தூங்க போகிறோம், தூங்கிட்டோம், இவ்வளோதான். நம்ம உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதுதான் தூக்கம். தூங்கி தூங்கிட்டு இருக்கும்போதே ஊரில் இருக்கிற விஷயம் பூரா ஓட ஆரம்பிச்சிடும் உள்ளுக்குள்ளே, கனவுன்ற பேரில். நைட்டு பதினோரு மணிலேருந்து காலையில் நாலரை மணி வரைக்கும் கனவு தான் வரும். இது வந்து இது தூக்கமும் இல்லை, விழிப்பும் இல்லை. இதனால தான் வந்து மனிதனுக்கு வந்து பல வியாதிகள் வருது. இன்றைக்கி அடிப்படையாக வந்து வியாதிகள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் கூட சொல்லிட்டானுங்க, மனசு தான் காரணம்ட்டானுங்க எல்லாத்துக்கும். தொண்ணூத்தாறு சதவீதம் மனம்தான் காரணம், மனசுனால தான் வியாதி வருது அப்படின்னா. இந்த மனம் வந்து ஏன் மனசுனால வியாதி வருது அப்படின்னா, மனசுக்கு ஓய்வே கொடுக்கறது இல்லை. நம்ம உடலுக்கும் உடலுக்கும் ஓய்வு கொடுக்குறோம், போய் படுத்துடுறோம், மெத்த வாங்குறோம், தூக்கத்தை வாங்கலன்ற மாதிரி மெத்த வாங்குறோம், எல்லாமே ஃபேன் போடுறோம், ஏசி போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் தூங்கலையே, தூக்கம் வரலையே. தூக்கம் வராததுக்கு என்ன காரணம்னா, மனம் போய் ஒரு புள்ளியில் இணையலை.
மனம் போய் ஒரு புள்ளியில் இணையாததால் அங்கே என்ன ஆகிடுது அப்படின்னா தூக்கம் அப்படின்றத ஒரு விஷயம் வராமல் போயிடுது.
வராம
அப்போ இந்த தியானமும் இதே மாதிரி தான். தியானமும் மனம் போய் ஒரு புள்ளியில் இணையணும். மனம் போய் ஒரு புள்ளியில் இணைஞ்சாதான் தியானம். அப்போ இது எப்போ இணையும் அப்படின்னா, குரு குரு கிட்ட போயிட்டு அவர் உபதேசம் கொடுக்குறாரு இல்லைங்களா கொடுக்குறாரு இல்லைங்களா அவர் அந்த மனம் எங்கே செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு மனம் எங்கிருந்து செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் அவருக்கு. அது தெரிஞ்சதால் அந்த இடத்துல கையை வச்சு ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார். ஏய் மனமே, சற்று பொறுமையாக இரு, சற்று அமைதியாக இரு, இந்த மனிதனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்து, பல ஜென்மமாக அவனை போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துட்டேன் என்ன, அதனால இவனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துன்னு சொல்லி அந்த மனசுக்கான ஒரு ஓய்வை கொடுக்கறதான் அவருடைய. அவர் ஓய்வை கொடுக்கல, அவரும் இறைவன்ட்ட வேண்டுறாரு, நான் அமைதியாயிட்டேன், இவனையும் அமைதியாக்கிறே, என்னை நம்பி வந்துட்டான், அமைதியாகணும்னு வந்துட்டான், இவனையும் அமைதியாக்கிறே அப்படின்னு சொல்லி அந்த அந்த குரு வந்து கடவுள்கிட்ட வேண்டி, கடவுள்கிட்ட வேண்டணும், சும்மா ஒன்றும் இல்லை, இது மனம் வந்து அவ்வளோ ஈஸியாக நின் நின்றுடாது. கடவுள்கிட்ட வேண்டி தான் அவர் இந்த மனசை நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாரு. அப்போ அந்த உபதேச முறையில் நீங்கள் அந்த பயிற்சிகளை பண்ண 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 அந்த மனம் என்னென்னலாம் செய்யுதுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா தனித்து உட்கார்றது, ஏன்னா இந்த இந்த பயிற்சியே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேரோட சேர்ந்து செய்கிற பயிற்சி கிடையாது இது. மற்ற மற்ற யோகா வகுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எல்லாம் உட்கார வச்சு ஒரே நேரத்தில் பயிற்சி பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணால் மனம் நிற்காது, அது பிரயோஜனமும் இல்லாது, அது ஜாலியாக இருக்கும், அது நல்லா பொழுது போகும், யார் பக்கத்தில் என்னென்ன பண்ணுறாங்களா வேடிக்கை பார்க்கலாம், நல்லாயிருக்கும் அது. ஆனால் அதில் ஒரு பலனும் கிடையாது. இந்த பயிற்சியை வந்து தனித்து தான் பண்ணணும். நானும் கடவுள் மட்டும்தான் அங்கே, குரு கூட அங்கே கிடையாது. குரு உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு, அதோடு அவர் விலகிடுறாரு அந்த இடத்துல இருந்து. நீங்கள் ஒரு அறையில் போய் உட்காந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் உயிரும் நீங்கள் மட்டும்தான், உங்கள் உயிர் மட்டும்தான் நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க. அந்த உயிருக்கான பயிற்சி கொடுக்கும்போது அந்த உயிர் காற்றில் தான் உங்கள் மனம் அடங்கி இருக்குது. உங்கள் மனம் வேற எங்கேயும் இல்லை, அந்த உயிர் காற்றோட ஊடாடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த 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 சுவாசத்தை நீங்கள் சீர்படுத்தும் போது அந்த மனம் சீராகுது. அப்படி அந்த மனம் சீராகும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே நீங்கள் போக முடியும்.
மனம் மனம் குணம் ஆன்மா இதுக்கு வித்தியாசம். இப்போ இது குண்டலினி மூலியமா கியூர் பண்ண முடியுங்களா ஐயா?
குண்டலின்றது அது பெரிய விஷயம். அது
பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது குண்டலின்றது வந்து அது அது படிநிலையெல்லாம் நீங்கள் கடந்து போகணும்.
சரி சாமி, அவர் பேசிட்டார், கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
அது
சரி, இப்போ உங்களுக்கு கேள்வி
வந்து கேட்குற கேள்வி கேட்குறதா கேளுங்க,
வாங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
ஒரு இது இருக்காங்க.
சொல்லுங்கய்யா.
ஆன்மீகம், அறிவியல் ரெண்டுத்தில் எது இல்லாமல் வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆன்மீகம் இல்லாமல் வாழவே முடியாது ஒரு மனுஷன். அறிவியல் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம். ஆனால் இன்னைக்கு அப்படி தலைகீழாக பேசுவாங்க, அறிவியல் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு. இந்த அறிவியல் தான் இந்த குறுகிய காலத்தில் இந்த நம்மளுடைய அந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து வச்சிருக்குது. இந்த அறிவியல் தான் வளர்த்து வச்சிருக்குது. அறிவியலுக்குள்ள எவ்வளோ நன்மை இருக்கோ அதை விட பல மடங்கு தீமையும் உண்டு அறிவியலுக்குள்ள. ஆனால் ஆன்மீகத்துக்குள்ள அப்படி கிடையாது. ஆன்மீகத்துக்குள்ள எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையவே கிடையாது, எந்த விதமான தீமையும் கிடையாது. அதில் அதில் முழுக்க முழுக்க ஆன்மீகம் என்பது நன்மைக்காக மட்டுமே, அது மனிதனுக்காகவே உருவாக்கப்பட்டது. மனிதர்கள் உய்ய வேண்டும், மனிதர்கள் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், மனிதர்கள் சுதந்திரமான ஒரு மனோநிலையில் வாழ வேண்டும், மனிதர்கள் கெட்ட விஷயங்களை நாடாமல், கெட்ட கர்மாவை உருவாக்காமல் நல்ல கர்மாவை உருவாக்கி அதன் மூலமாக புண்ணிய செயலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை நோக்கி தான் எல்லா மனித சமூகமுமே நகருது. ஆனால் தெரியல யாருக்கும், நம்ம ஆன்மீகத்தை நோக்கி தான் நம்ம நகர்றோன்றது தெரியல. ஆனால் என்னென்னா, இந்த மனசுன்னு ஒன்று கடவுள் கொடுத்துச்சா இயற்கையாகவே, இதை வச்சுக்கிட்டு இதுதான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு மனித சமூகம் அதுக்கு பின்னால் போயிட்டுருக்குது. கொஞ்சம் அந்த மனசை கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் நிதானித்து நம்ம என்ன செயல் செய்கிறோம், நம்ம இப்போ செய்கிறது சரியாக தவறா, நம்ம பேசுகிறது சரியாக தப்பான்னு கொஞ்சம் யோசிச்சாங்கனாலே அவங்களுக்கு விஷயம் புரிய ஆரம்பிச்சிடும். அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சாங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.